நடிகர் ரஜினிகாந்த் இப்போ வந்து எழுபத்தி மூணு வயசுலேயும் பிஸியாக நடிச்சிட்ருக்காரு. வேட்டையன் படத்தை முடிச்சிட்டாரு. இப்போ அடுத்து வந்து இப்போ லோகேஷ் கனகராஜ் படம் இந்த கூலி படத்தை நடிக்க போகிறார். இப்போது எண்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து ரஜினி வந்து ஹீரோவாக சூப்பர் ஹீரோவாக இருந்தார். அப்போது அவர் நடித்த படம் பில்லா வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஜெயலலிதா இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. அவங்க என்ன இதுனா சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்த நேரம். அப்போ வந்து அவங்க நடிக்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ அதனால் வந்து அவங்க கூப்பிட்டாங்கன்னா சரி நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு மூலமாக சொல்லிட்டாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து ஸ்ரீபிரியா வந்து அந்த படத்தை நடித்தாங்க. ரெண்டு பேரும் நடித்த படமும் வந்து சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து போயிட்டுருக்கு. ஜெயலலிதா அவங்க வந்து பில்லா படத்தில் நடிக்க வேண்டியது இப்போ நடிக்காமல் போயிடுச்சு. அவங்க நடிச்சிருந்தாங்கன்னா அந்த பில்லா படத்துக்கு அவங்க தான் ஹீரோயின், ஸ்ரீபிரியா கிடையாது. அவங்க நடிக்க முடியாதுன்னு சொன்னனால தான் ஸ்ரீபிரியா வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.